இப்போது வேட்டையனுக்கா கங்குவாவை ரிலீஸ் தள்ளி வச்சிட்டாங்க நம்ம படம் இங்கே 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 நம்ம படம் பத் அந்த படம் பத்தாம் தேதி வருது நம்ம படம் பதினொன்னாந்தேதி வருது அது எப்படி பார்க்குறீங்க கிங்கும் ஒரு பெரியல்ல சூப்பர் ஸ்டாருக்கு ஈக்குவலானவர் தான் இன்றைக்கும் ஆக்ஷனில் அவர் ஆட்சிக்கு ஆளே கிடையாது அந்த தைரியத்தில் மரும படத்தை லான்ச் பண்ணுறீங்களா அந்த தைரியம்லாம் இல்லைங்க ஸோ நிச்சயமாக அது ஒரு பெரிய படம் ரஜினி சார் படம் அப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது மிகப்பெரிய படம் அந்த படம் பார்த்துட்டு நிச்சயமாக மக்கள் வந்து இந்த படமும் பாக்குறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை புரியல என்னேம்மா இருக்க இது உடனே பண்ணது தான் மிஸ் ஆயிருக்கு எங்கயோ சில நேரத்தில் மிஸ் ஆயிடு விடுங்களேன் போட்டுக்கலாம் அவங்களுக்கு தெரியும் இல்லையா போகுது சார் அர்ஜுன் சார் இந்த படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்களா இல்லை நான் நடிக்கல இல்லை செம திமிரு ரிலீஸ் ஆகும்பொழுது உங்கள் மருமகனை ப்ரௌடாக இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்க துரு சஜாவை இப்போ உங்களுக்கு இன்னொரு மருமகனும் ஆட் ஆகிட்டார் உமா உமாபதி ராமையா ஸோ ரெண்டு பேரால் வந்து யார் பெஸ்ட் ஆக்ஷன் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க ரெண்டு பேரை வச்சு நீங்கள் ஆக்ஷன் மூவி பண்ணுவீங்களா இப்போதான் நீங்க ஐடியாவே கொடுக்குறீங்க நிச்சயம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது கேரண்டி நல்ல நல்ல படங்கள் நல்ல ஆர்டிஸ்ட் வச்சு என்ன பண்ணணும்னு தான் எனக்கு கேரண்டி நடக்கும் நீங்க சொன்னது நன்றி நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்குங்க இப்போ ஏ மெர்ட கூடாது மெர்ட் ஆம சார் துருவா சார் ஒன்றும் இல்லை அந்த சார்ந்த ஆக்ஷன் கிங்கு அதெல்லாம் நீங்களும் ஆக்ஷன் பிரின்ஸு இது நாங்கள் அவர்கிட்டயே பார்த்தோம் உங்கள்ட்ட பார்க்குறோம் ஆனால் அந்த பாட்டு சீனில் அந்த காலை பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தீங்க இது சார்கிட்ட பார்த்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட தான் பார்க்குறோம் அவர் வந்து ஆக்ஷனை விட லவ்ல ரொமான்டிக்கில் சூப்பராக இருப்பார் அந்த பாவம் உங்கள்கிட்ட தெரிஞ்சுதுங்க அவர் சொல்லி தான் இந்த சீனா சார் இல்லை இல்லை நிஜமாக சங்கர் குருவிலேருந்து நான் பார்த்துட்டுருக்கேன் சார் அவர் சொல்லி தான் அந்த அந்த ஏன்னா முத்தம் வந்து எங்கே பார்த்தாலும் கொடுப்பாங்க காலில் முத்தம் கொடுக்குறதுக்கு பாதத்தில் அதுங்கிறது ஒரு பெக்குனியாராக அதை பட முடியாது நீங்கள் சூப்பராக பண்ணியிருக்கீங்க சார் நீங்கள் பண்ணியிருக்கீங்க தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் ஏன்னால் அது வந்து டிவைனரி காட்டுறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுது அண்டு அண்ட் ஆல்சோ இன்னும் ப்ளட்டில் இருக்குது என்ன சொல்ல தேங்க் யூ All language, Japan, uh, language, Padimod language, Padimod Sir. We have, we have uh, dubbed the film, but uh, as you know, that uh, China has got its own restriction. They release only five films. Now the, they have lifted. We are in talks. So, possibility is there. Arjun, கேப்டனும் நீங்கள் மட்டும்தான் இந்த பாகிஸ்தான் வரையும் போய் ஃபைட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் காப்பாற்றுற ஒரே ஹீரோ ஸோ ஆனால் இப்போ பார்த்திங்க பார்த்தீங்கன்னா ஹேமா அந்த கமிட்டியோடைய இஷ்யூ ஓடிட்டுருக்கு இப்போ பாகிஸ்தான்லாம் முடிஞ்சு இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க ஸோ இது இதுக்காக அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்களா இது இந்த ப்ரெஸ் மீட்டில் எல்லோரும் எனக்கு ஐடியா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அவர் பார்த்தா ரெண்டு மாப்பிள்ளை வெச்சு படம் எடுங்கன்றாங்க நீங்க இதை வச்சு ஒரு ஐடியா கொடுக்குறீங்க இல்லைங்க இப்போ நீங்க கேள்வி கேட்கறீங்கிறதுனால தான் நான் சொல்றேன் இப்போ கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு என்னுடைய டாடர் வச்சு தெலுங்கில் பண்ணுற தமிழ்லயோ இது கூடிய கூடி சேகரித்து எல்லாம் சந்திக்க போகிறேன் அந்த படத்தை சம்மந்தமா அதுலேயும் நான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன் இதுதான் இப்போ நீங்க கேக்குறீங்களே இப்போ நடந்துட்டு இருக்குல்ல இது சம்பந்தமாக தான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன் இது வர்றதுக்கு முன்னாடியே ஸோ ஒவ்வொரு படத்துலேயும் பெண்களுக்கு அன் மட்டும் இல்லாமல் ஒரு சமுதாயம் வந்து சமுதாயத்தில் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கணும் ஸோ அது வந்து நம்ம இந்த சினிமா அப்படிங்கிறது பெரிய மீடியா இதில் நம்ம காட்டினா நாலு பேருக்கு கொஞ்சம் அது திருந்துறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் முன்னாடி வந்து நாட்டுப்பட்ட படங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ கூட அதுதான் இந்த ஒரு ஒரு சின்ன ஒரு குழந்தை வந்து ஒரு தப்பாக சில பேர் இது பண்ணிடுவாங்க ஹாராஸ் பண்ணிடுவாங்க அதுலையும் இதுதான் சொல்கிறோம் டயலாக் டைலாக் டைலாக் கூட நான் நானே எழுதியிருக்கேன் அதில் சரி இதில் வந்து ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் இப்போ நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம் பட் நமக்கு இதே ஆஸ் வி ஸ்பீக் நம்ம ஹோல் நம்ம கண்ட்ரியில் எத்தனை பேருக்கு அந்நியாயம் நடந்துக்கிட்டு இருக்கும் தெரியுமா நம்ம இங்கே பேசும்போது நிறைய நடந்துட்டு இருக்கு ஸோ எல்லா இடத்துலயும் இப்போ எல்லாரும் வந்து காப்பாற்ற முடியாது ஒரு ஹீரோ அப்படிங்கிறவனை காப்பாற்ற முடியாது பட் அது ஒரு பேசிக் உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்கணும் இப்போ நான் சொன்ன சீனு பழம் இன்னும் வரல பட் நீங்க கேட்கறதுனால சொல்றேன் சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் தான் சொல்றேன் இப்படியே பண்ணும்போது ஒருத்தர் என்ன பண்ணிருவாரு ஒரு சின்ன பையன் வந்து வீடியோ ஃபோன் மொ மொபைலில் அப்படி எடுத்துகிட்டு இருப்பான் அதுக்கப்புறம் அவனை புடிச்சுக்கு இந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அவன் என்ன பண்ணிடுவான் இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஒரு பொண்ணை பத்தி ஆதங்கமா பேசிட்டு இருக்கும்போது இப்படி நடந்தது அப்படி நடந்தது அப்படிங்கிற ஆதங்கமா பேசும்போது ஒரு பையன் எடுத்துகிட்டு இருப்பான் அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவருக்கு இருக்குன்னா அதை எடுத்து ட்விட்டரில் போடுவான் இன்னொன்று போடுவான் இன்னொன்று இன்னொரு சோஷியல் பிளாட்ஃபார்மில் போட்டுருவான் அதில் எவ்வளோ லைக்ஸ் வருதுன்னு மட்டும்தான் பார்க்குறான் ஸோ அதோட அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு போச்சு ஓகே ஸோ இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் டிவியில் இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணு கன்யா நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த சேனல் பார்க்கும்போது உச்சு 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 பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்து பார்த்துருவாங்க கண்ணில் கண் கலங்குவாங்க இதெல்லாம் முடிஞ்சு போயிது இம்மீடியட்டாக சேனல் மாறும் அதுக்கப்புறம் அதை பற்றி மறந்துடுவாங்க ஸோ அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அங்கே முடிஞ்சு போச்சு இதே மாதிரி தான் எல்லாருக்கும் ஈவன் டிவி சேனல்ஸும் தான் ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் அதுக்கு ஒரு வியூஸுக்கு ஒன்று போடுவோம் ஆர்ஆர் ஒன்று பேக்ரவுண்ட்ஸோ எல்லாம் பண்ணிட்டு அது ஃபுல்லு முடியுது அது அதுக்கப்புறம் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அங்கே முடிஞ்சு போயிடுது ஸோ இப்படி இருக்கக்கூடாது எப்படி இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கணும் ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த பாண்டேஜ் அப்படின்னு இருந்தால்தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடுக்க முடியும் ரொம்ப கஷ்டம் எல்லா இடத்துலயும் அது இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கு சோ இதெல்லாம் தடுக்கணும்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வுகள் இருந்தாலும் தாங்க முடியும் ஒருத்தனால எதுவும் மாற்றவே முடியாது ஏதோ எந்த எத்தனை இந்த மாதிரி ஒரு கமிஷன்ஸோ என்ன மாதிரி வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறுத்தணும் அது எல்லாரும் சேர்ந்து பண்ணால் தாங்க முடியும் இது ஒருத்தரால் ஒரு இண்டஸ்ட்ரியால இது நிறுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது எல்லா இடத்துலயும் நடக்குது எல்லா இடத்துலையும் நல்லவங்க இருக்காங்க எல்லா இடத்துலயும் கெட்டவங்க இருக்காங்க நீங்க சொல்லுங்க எதாவது ஒரு ஃபீல்டில் ஒரு ஒரு பேங்க்ன்னு எடுத்துங்களேன் அங்கே இல்லையா இன்னொரு இன்னொரு நீங்க எதா எதாவது நீங்க எடுத்துங்களேன் எந்த ஒரு ஒரு தொழில் நீங்க எடுத்துக்கிட்டீங்களோ அங்கேயும் நல்லது இருக்கு நல்லவங்க இருக்காங்க அதே மாதிரி தப்பான ஆளுங்களும் இருக்கிறாங்க ஸோ குறிப்பிட்டு இதுதான் இங்கே இடத்துல தான் நடக்குது அப்படிங்குறது சொல்ல முடியாது ஸோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த உணர்வு இருந்து அது எல்லாரும் ஒட்டுமொத்தமாக முயற்சி பண்ணால்தான் இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க முடியும் குறைக்க முடியும் தெலுங்குல ஜூனியர் என்டிஆர் முடிஞ்சு போச்சு இந்த படத்துல டான்ஸ் போடு தான் வேகமா பண்ணுவாரு அது அவர் இருக்க பாடி கே டைம் வரது திருப்பி அப்படியே சொல்றாரு இல்ல தீமுரல்ல உங்க மரும்புள்ளிய அதே மாதிரி தான் பயங்கரமா பண்ணியிருந்தார் சோ இந்த இந்த படத்துலயே மார்ட்டின்டியோ அந்த மாதிரி கொடுத்துருவீங்களா இல்ல இல்ல நிச்சயமா இருக்கும் நீங்க பார்க்கல எவ்வளவு அடுத்து இன்னும் சில சாங்ஸ் எல்லாம் இருக்கு அதுல பண்ணுவாரு அதான் சொன்னேன் ரொம்ப டெடிகேட்டட் இஸ் அ வெரி வெரி டெடிக்கேட்டட் ஆக்டர் சாங்னு சொன்னாலும் ஃபைட் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாரோ சாங் கூட அதே மாதிரி இருந்து அவர் பண்ணுவார் நீங்கள் பார்க்கலாம் நிமிஷம் பார்க்கலாம் அதை விட நல்லாயிருக்கும் இந்த படத்தில் சார் ப்ரொடியூசர் சார் ஒரு கேள்வி சார் சைனாவை பற்றினாலும் ஒரு பெரிய மார்க்கெட்டு சினிமாவுக்கு ஆனால் இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் என்டர்டெயின்மெண்ட்டையும் தாண்டி ஒரு பேட்ரட்டிசம் அதுவும் பர்டிகுலராக இந்தியா வந்து பாகிஸ்தானை டாமினேட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் ட்ரெய்லர்லேயே எங்களால் பார்க்க முடிஞ்சுது சைனா வந்து பாகிஸ்தானுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு நேஷன் அப்படி பொழுது இந்த ஸ்க்ரீன் பிளே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே அப்படியே ரிலீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா இல்லை இதில் ரிலீஸ் பண்ணுறதுல என்னென்ன சிரமங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்றது ஃபுல் ஃபிலம் இஸ் நாட் பேஸ்ட் ஆன் இந்தியா பாகிஸ்தான் இட் இஸ் ஜஸ்ட் அ போர்ஷன் ஸோ ஐ டோன்ட் திங்க் ஸோ வி ஹவ் டார்கெட்டட் எனி கண்ட்ரி இட்ஸ் ஜஸ்ட் கேரக்டர்ஸ் ஸோ ஐ டோன் திங்க் ஸோ இது ப்ராப்பர் இப்போ ஒருத்தருக்கு இது செட் ஆகும் செட் ஆகாது அப்படிங்கிறது கிடையாது நல்ல விஷயம் யார் சொன்னாலும் அது கரெக்டா சொன்னா அது மக்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது இன்னொன்று நீங்கள் சொல்கிறது ஒரு ஒரு இதில் கரெக்ட் என்னன்னா அந்த ஒரு இமேஜ் ஒருத்தருக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்க ஸோ இல்லை இமேஜ் நாம தானே வந்து டெவலப் பண்ணிக்கணும் இப்போ ஜெய்ஹிந்து அதுக்கு முன்னாடி நான் பண்ண நான் பண்ண படங்கள் எல்லாம் வந்து இமேஜ் இல்லை அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பார்த்தா அதுக்கப்புறம் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க ஓகே நீங்கள் பண்ணலாம் நாட்டுப்பட்டு படம் பண்ணலான்னு அதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி இது ஒரு நல்ல மீடியா நம்ம நல்ல விஷயத்தை சொல்லி பார்க்கலாம் அதுலேருந்தே யாராவது வந்து ஒரு ஆள் மாறினாலும் அது வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் தான் நான் நல்லா இருக்குது உங்களுக்கு புரியலையா இல்லை அதுக்கு உண்டான என்ன சொல்லுவாங்க அதுக்குண்டான ஸ்கில் எனக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன் ஒரு இதுதான் அதான் சொன்னார் ஒரு அரசியலிருந்து அது வேற திட்ஸ் டிஃப்ரெண்ட் பால் கேம் அது நமக்கு அது நமக்கு சினிமா தான் சினிமா ஓகே அதோட போகுது ஹாப்பி அர்ஜுன் சார் இப்போ துருவாக்காக அந்த கதையை நீங்கள் உருவாக்கிருக்கீங்க சொல்லுங்க உருவாக்கிருக்கீங்க அந்த கதையில் ஒரு நிச்சயமாக ஒரு அழுத்தம் கொடுத்துருப்பீங்க இது ஒரு முக்கியத்துவம் இருக்கும் அந்த முக்கியத்துவம் என்ன ரெண்டாவது ஒரு கதை பல மொழிகளுக்கு எப்படி பொருந்தி போகுது அதை எப்படி கொண்டு போயிருக்கீங்க இந்த முக்கியத்துவம் என்னன்னு சொன்னால் நீங்கள் படம் பார்க்க மாட்டீங்க இப்போது எங்கேயே சொன்ன மாதிரி இருக்கும் இன்னொன்று ஓகே உங்களுடைய ரெண்டாவது கேள்விக்கு இது நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னேன் உங்களுக்கு ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது இப்போது எம்ஜிஆர் சார் படங்கள் இதெல்லாம் இருக்குது இப்போ கூட நம்ம அதெல்லாம் பார்க்கலாம் ஏன்னா அது ஒரு யூனிவர்சல் ஒரு ஃபார்முலா மாதிரி அது எந்த எந்த பாஷையில் இருந்தாலும் அது அது ஆக்ஷன் படங்கள் அப்புறம் காமெடி அப்படிங்கிறது வந்து அதுக்கு என்ன சொல்லுவாங்க அது ஒரு ஃபார்முலா மாதிரி அது எல்லா எல்லா பாஷைக்கும் அது பொருந்தும் ஸோ அது எல்லா நம்ம டப் பண்ணியிருக்கிற எல்லா வாஷைகளுக்கு அவங்க ஒப்பிட்டு பார்ப்பாங்க அது அந்த மாதிரி சார் அர்ஜுன் சார் இப்போது வேட்டையனுக்கான் கங்குவாவை ரிலீஸ் தள்ளி வச்சிட்டாங்க நம்ம படம் இங்கே இங்கே சார் இங்கே நம்ம படம் பத் அந்த படம் பத்தாம் தேதி வருது நம்ம படம் பதினொன்றாம் தேதி வருது அது எப்படி பார்க்குறீங்க ஆக்ஷனுக்குங்கும் ஒரு பெரியல்ல சூப்பர் ஸ்டார் இருக்குது ஈக்குவலானவர் தான் இன்றைக்கும் ஆக்ஷனில் அவர் ஆட்சிக்கு ஆளே கிடையாது அந்த தைரியத்தில் மருமக படத்தை லான்ச் பண்ணுறீங்களா அந்த தைரியம்லாம் இல்லைங்க இல்லை அது பெரிய பெரிய படம் பெரிய படம் ரிலீஸ் போகுது அன்றைக்கி அதுக்கு முன்னாடியே இங்கே பிளான் பண்ணது இது ஒரு பாஷையில் பண்ணான்னா நிச்சயமாக வந்து கொஞ்சம் முன்னே பின்னேன்னு யோசிக்கலாம் எல்லா பாஷையிலையும் பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா ப்ரொடியூசர் இப்போல்லாம் ஒரு பாஷையில் பிளான் பண்ணுறதுக்கே உங்களுக்கு தெரியும் போதும் போதும் ஆகிடும் இங்கே இப்போ பிளான் பண்ணி தெலுங்கில் பிளான் பண்ணி கன்னடத்தில் பிளான் பண்ணி ஹிந்திலே பிளான் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்குண்டான ஒரு பிஸ்னஸ்க்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் இருக்கும் எல்லா நிறைய பேருக்கு வந்து பேசணும் நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பேசணும் இதெல்லாம் ஸோ நிச்சயமாக அது ஒரு பெரிய படம் ரஜினி சார் ப படம் ஆஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது மிகப்பெரிய படம் ஸோ அந்த படம் பார்த்துட்டு நிச்சயமாக மக்கள் வந்து இந்த படமும் பார்க்குறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை துருவா சார் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் மாமா வந்து கொஞ்சம் காலங்காலத்து தான் பேட்ரி ஆர்டிஸும் தேசபக்தி இதுக்கெலாம் வந்தாங்க அது வரைக்கும் லவ்வு ஆக்ஷன் அதெல்லாம் இருந்தாங்க உங்களை அஞ்சாவது படத்துலேயே அப்படி பேட்ரி ஆர்டிஸ்டுக்கு பெரிய லெவலில் கதை எழுதி தள்ளிட்டாங்களே நீங்களே விரும்பி ஏற்றுக்கிட்டதா மாமாவோட பாணியில் செய்கிறதுக்கு என்ன அப்படின்றது சொல்லணும் இல்லைன்னா நான் ஆஸ் அன் ஆக்டர் எல்லா கேரக்டர்ஸும் ட்ரை பண்ணணும் சார் ஸோ ஐ காட் திஸ் பி மச் பிஃபோர் அவ்வளோதான் துருவா சார் இந்த படத்தில் ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்ப பிரமாதமாக இருக்கு நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபைட்டர்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க அவங்க கூட இருந்தப்ப எப்படி இருந்தது சார் என்ன சவாலாக இருந்தது ஃபைட்டிங் தான் சவால் கம்யூனிகேஷன் அண்ட் ஃபைட்டிங் தான் சவால் அவருக்கு அடிக்கிறது அவர் என்னக்கு அடிக்கிறது கம்யூனிகேஷன் அவ்வளோதான் ஃபைட் மாஸ்டர் வந்து ராம் மாஸ்டர் பண்ணார் ஸோ இட் வாஸ் கம்ஃபர்டபுள் வந்து பார்க்க oh, பிடிக்குதா <laughs> <make> <intelean action> <laughs�> டைரக்டர் ஹீரோ போத் ஃபர்ஸ்ட்டு ஹீரோ தான் ஹீரோயின் மேம் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் ட்ரான்ஸ்லேட் பண்ணுவாங்க கவலைப்படாதீங்க இவரோட முன்னணி படம்லாம் பார்த்துருப்பீங்க சமத்து முறைலாம் பார்த்து போய் இவரை பார்த்து எனக்கே ஒரு பயம் ஏற்பட்டுச்சு இப்படி ஒரு ஹீரோவோட ஜோடி அவருன்ற பயம் எதுவும் உண்டா கொஞ்சம் ஆஜானபூர்வா ஸ்வீட்டில் இருக்கிறார் பாடி Uh, honestly, I was actually a little scared on my first day <laughs> of shoot. And um, uh, but first day of shoot, I would tell you, uh, it was a fight sequence, and he was in his uh, like full body and all. Then I was standing in front of him for the uh, shot, and. Before the shot could start, somebody I could hear like "Madam, ready, Madam, ready," like that, and I didn't know who's talking to me. But then I somehow realized maybe it's dhruva sir. So I turned around, and he was like, "Madam, are you ready?" So that sweet gesture that he showed me uh, from the day one, that he called me Madam. <laughs> yeah. So uh, after that, I wasn't <laughs> scared. அவர் பார்க்க தான் அப்படி ஆனால் ஒரு குழந்த மாதிரி அப்படி சொல்ல வர்றீங்க சைல்டு சைல்ட் லைக் சைல்டு சார் அர்ஜுன் சார் அப்புறம் உங்களுக்கு ஒரு கேள்வி இவங்க ரெண்டு பேர் காஸ்டியூம் பார்த்தா வார்த்தைகள் நீங்களே போட்டு கொடுப்பீங்க சார் இந்த கேள்வி இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கேள்வி இவங்க ரெண்டு பேர் காஸ்டியூம் பார்த்தா இங்கே ஒரு பிரபல கட்சியோட கலர் ஞாபகம் வருது உங்க காஸ்டியூமும் சேர்த்து பார்த்தா அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற ஒரு கட்சியோட ஞாபகம் வருது ஏதாவது பிளான் பண்ணி பண்ணதா இல்லை உங்களுக்கே சந்தோஷம் இல்ல எப்படி ஒரு கேள்வி நன்றி கேட்டேன் சந்திப்பிற்கு வந்த அனைவருக்கும் அன்பும் நன்றி படக்குழுவினோட ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம்